வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இன்றைக்கி நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜான் கார்ஸ் krishnagiri தாங்க வந்திருக்கோம். ஸோ ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரினாலே அவங்ககிட்ட எப்போவுமே லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி இருக்கும். அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எப்போவுமே லோ பட்ஜெட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியில் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி நம்ம ஜான் கார்ஸ் வந்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பெலினோ இருக்குது, டீசல் வண்டி பெலினோ இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசையர் இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மான்சா இருக்குது, எஸ்பிரஸோ லேட்டஸ்ட் வண்டி இருக்குது உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபால இருந்து இருக்குது. உங்கள் கையில் ஒரு லட்ச ரூபா இருந்தால் போதும், சூப்பர் வண்டி வாங்கலாம். ஸோ லேட்டஸ்ட் மாடல் வண்டி இருக்குது, பழைய வண்டிகள் இருக்குது, ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருக்குது, அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ உங்கள் கையில் என்ன காசு இருக்கோ அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி ஜான் கார்ஸ் வந்துடலாம். அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா பட்ஜெட்லேயும் வச்சுருப்பாங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கை தாண்டினோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டினோடனே ரைட் சைடு நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் சென்னை போகும்போது ரைட் சைடு நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய வண்டிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு மேலே போகிற வண்டிகள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு கீழே இருக்க வண்டிகள் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி பண்ண முடியும். ஸோ வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஒரு ஹை குவாலிட்டியில் வண்டி வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி ஜான் கார்ஸ் வந்துருங்க. ஸோ ஜான் கார்ஸ் அப்படின்னாலே low budget low budget low budget தான். ஸோ வாங்க வீடியோக்களை போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிருங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
வணக்கம் மக்களே, நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகாங்க. இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டுங்க. ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்குற விலையில் நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கலாம். அஞ்சு பேர் போகலாங்க. சும்மா இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டாட்டா இண்டிகா அப்படிங்கிறப்போ செலவு வைக்காது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் முப்பத்தி நாலு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு தாங்க. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வெறும் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது தான். நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி, அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அருமையான வண்டி, ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window, power window, seat cover போட்டிருக்காங்க.
இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. பதினெட்டு கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. டயர்ஸ் எல்லாமே ஆவரேஜாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு செடன் டைப் வண்டிங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாடா இண்டிகோ மான்சா குவாட்ராஜெட் இன்ஜினோட வந்துடும். குவாட்ராஜெட் நைன்ட்டி, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. T N zero five F L diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. பெரிய வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கையோடு தூக்கிட்டு போயிருவீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் பட்ஜெட் தான். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் உங்கள் லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லாங் டிரைவுக்கும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். குவாலிட்டியாக இருக்குங்க. மக்களே, அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஒரு அருமையான வண்டி போலோ அப்படிங்கிற போது அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கிடைக்கும். ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். போலோ டிடிஐ இன்ஜினோட வந்துடும். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் பண்ண முடியும். டாப் எண்ட் மாடலுங்க. உங்களுக்கு ஏர் பேக்கோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. டிஎன் பதினெட்டு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. டியூயல் ஏர் பேக் வரும். சீட் கவர்லாம் தெளிவாக இருக்குது. அருமையான வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.
மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பலேனோ தாங்க பார்க்க போகிறோம். டீசல் வண்டிங்க, சும்மா இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ பலேனோ அப்படிங்கிற போது ஒரு அருமையான ஹேட்ச்பேக் டைப் வண்டிங்க. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வண்டி வேறு லெவலில் இருக்கும். ஸோ டிடிஐசி இன்ஜினோட வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு மாடலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினஞ்சு ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு தாங்க. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. Dual air bag, A B S brake, reverse sensor, inbuilt Android set எல்லாமே வந்துடும். வண்டி பட்டன் ஸ்டார்ட்டோடு இருக்குங்க. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐங்க. விடிஐ எப்படின்னாலே இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நிறைய பேத்துக்கு பிடிச்ச வண்டி ஸ்விஃப்ட் அப்படின்னாலே நிறைய பேத்துக்கு பிடிக்கும். செலவுமே வைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் செலவு வைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் விடிஐ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. T N zero four fuel diesel insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டும் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நாலு வீலுமே அலாய் வீல் தான். வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஸ்விஃப்ட்டு அப்படிங்கிற போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்ல மைலேஜ் கிடைக்கும், அதான் மெயினு. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோங்க. அந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஹூண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. பெட்ரோல் வித்து உங்களுக்கு எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. சாண்ட்ரோ அப்படிங்கிற போது அஞ்சு பேர் உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா செலவு வைக்காது, ஒரு பைக் மாதிரி உங்களுக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு.
அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் அந்த கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வீடியோவில் சொல்கிற எந்த ரேட்டுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஏதாவது டவுட்னாலும் நான் வீடியோவில் கீழேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ சாண்ட்ரோ நல்லாயிருக்கு. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா நானோ. நானோ அப்படிங்கிற போது சும்மா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாட்டா நானோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டயர்ஸ் எல்லாம் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி மேனுவல் டைப் தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் ஐம்பத்தி எட்டு ஃபிஎல் பெட்ரோல். இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். இன்டீரியர்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட்டு அப்படின்னாலே சும்மா தாறுமாறு தான். வண்டியை நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம், செலவே வைக்காது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செம்மையான வண்டி. சும்மா இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் தெறிக்க விடலாம். வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸ்விஃப்ட்டு விடிஐ டிடிஐ என்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero one fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சென்னை வண்டி அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் பயப்பட தேவை இல்லை. வண்டி சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான். நேரில் வந்து பாருங்கள். ஸோ எல்லா ரேட்டுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான், எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே ஓனர் தான் அந்த வண்டிக்கு. வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. செவர்லெட் ஸ்பார்க்கு, பெட்ரோல் வித் உங்களுக்கு எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர், வெறும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு.
ஃபியூயல் பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோமே பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. வண்டியை உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு குவாலிட்டியான வண்டி மக்களே, இது சிங்கிள் ஓனர்னாரில் வண்டியை உங்களுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க.